மொத்தமாக அறுபத்தி எட்டு முப்பது. அடிக்கடி பாருங்க. இப்போ நான் வணக்கம் உறவுகளே, நம்ம எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இப்போ இரவு ஒன்பதரை ஆயிட்டு. இப்போ தான் நாங்கள் லண்டன்லேருந்து வந்த நாங்கள். லண்டனில் தமிழ் கடைக்கும் போனாங்க, மீன் கடைக்கும் போனாங்க. முதல் இன்றைக்கு தமிழ் கடையில் என்னென்ன ச பொருட்கள் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் வீடியோவாக போட்டுட்டு மீன் கடை வீடியோ பார்ட் டூவாக போடுறேன். எனக்கு நல்லா பாருங்கோ, ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடையில் இந்த நாலு ப்ளூ பேக்லையும் தமிழ் கடையில் வாங்கின பொருட்கள் தான் இருக்குது. தமிழ் கடையில் இது பதிமூணு ரூபா. இதுண்ட நூடுல்ஸ் பெட்டி ஒன்று வாங்கினாங்க, பெரிய பாக்ஸ் உண்டு அதுண்டையும். மற்றது இதுண்ட பில் இவரை தான் கேட்கணும். வாங்கோ என்னென்ன பொருட்கள் வாங்கினான்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டாக பாப்பம்மா என்னென்ன வாங்கினாங்களே பாருங்க. முருக்கங்காய் வாங்கினாங்க, ஃப்ரெஷ் முருக்கங்காய் ரெண்டு முருக்கங்காய் வாங்கின்னு வந்தேன். முருக்கங்காய். அடுத்தது பொன்னாங்கானி பிடி பாருங்க, பொன்னாங்காய் நல்ல ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கானி பிடி. தண்ணி பப்பாசி பழம். இந்த வீடியோ கிளியராக இருக்கும் முதலையெல்லாம் இருட்டுக்குள்ள எடுக்கிறேன். பப்பாசி பழம். பச்சை மிளகாய் கொஞ்சம், பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ் பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், தேங்காய் ரெண்டு வாங்கினேன். ஒரு பேக் முடிஞ்சது. அடுத்த பேக்கில் soya meat packet, soya meat packet. மற்றது ஃப்ரோசன் நண்டு தான் வாங்கினான் இந்த முறை. ஃப்ரெஷ் நண்டு எடுக்க இல்லை, ஃப்ரோசன் நண்டு இந்த ரெண்டு பாக்ஸ் பதிமூணு ரூபா. அப்போ ரெண்டு பட்டி வாங்கினேன் ஃப்ரோசன் நண்டு பாக்ஸ். கடலை, கொண்டக்கடலை, பவுப்பி பவுப்பி வாங்கினேன். அது முடிஞ்சு. அடுத்தது மூன்றாவது பேக். மூன்றாவது பேக்கில் இப்படி பரோட்டா, இது ஃப்ரோசன் பரோட்டா தான். இதில் ரெண்டு பாக்ஸ் ஃப்ரோ ஃப்ரோசன் பரோட்டா, ரெண்டு பாக்ஸ் ஸ்ரீலங்கன் பீச் ரொட்டி, ஸ்ரீலங்கன் பீச் ரொட்டி அதுவும் ரெண்டு பாக்ஸ் ஆல்ரெடி. இது ரெண்டு பாக்ஸ் ரெண்டு வாங்கினான்னு சொன்னாங்களோ, அதில் இன்னொரு ரெண்டு பாக்ஸ். அடுத்தது ஒரு பொட்டு பேக்கெட், இங்கே பொட்டு ஒன்று வாங்கினேன், பொட்டு பேக்கெட். நாலாவது பேக்கில் பேக் கொஞ்சம் அவிபடுதில்லை. நாலாவது பேக்கில் கருவேப்பிலை, ரெண்டு பேக் கருவேப்பிலை. மரக்கறிகளோட. அடுத்தது வெள்ளை அரைப்பொடி, வெள்ளை அரை, அப்பளக்கட்டு, ரெண்டு அப்பளக்கட்டு வாங்கினேன். இந்த பில் வந்துட்டுது, கடைசியாக சொன்ன பில் அவ்வளோ வந்து. அப்பளக்கட்டு, நல்லெண்ணெய் பொத்தில், இதயம் இதயம் நல்லெண்ணெய் பொத்தில், பழப்புளி ஒரு நாலு பேக் பழப்புளி வாங்கினேன். ஏன்னா மீன் குழம்பு வைக்கிறபடியாக பழப்புளி தான் எனக்கு தேவை. அது அது டின் ஃபிஷ், பிடிஎம் டின் ஃபிஷ் ரெண்டு வாங்கினான். இன்னொரு அப்பளக்கட்டு. அடுத்தது எள்ளு, வெள்ளை எள்ளு வாங்கினான், வெள்ளை எள்ளு. அவ்வளவுதான். இவ்வளவும் இவ்வளவு பொருட்களுமே அறுபத்தி எட்டு பவுன் முப்பது பென்ஸ், அறுபத்தெட்டு பவுன் முப்பது பென்ஸ் இது. அந்த நூடுல்ஸ் பேக்கெட் பதிமூன்று ரூபா. அப்போ எழுபத்தி எட்டு எண்பத்தி ஒரு பவுண்டு இவ்வளவு சாமானுமே. இது இந்தியன் இந்திய ரூபாய்க்கு எட்டாயிரத்தி நூறுரூவா வரும். நூடுல்ஸ் பேக்கெட் உங்களுக்கு இது பெரிய ஒரு பாக்ஸ் அப்படியே வாங்கியிருந்தாங்க. இது ஒரு சிக்கன் ஃப்ளேவர் உண்டு. இது எங்களுக்கு எப்படி ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு காணும். இவ்வளவும் தான் இன்றைக்கு தமிழ் கடையில் வாங்கின பொருட்கள். வாங்கும் வடிவாக காட்டுறேன்.
மரக்கறி கொஞ்சமும் கொஞ்சம் பொன்னாங்கானி வெள்ளாரப்படி அதெல்லாம் வாங்கினேன். பெருசாக மரக்கறி வாங்க இல்லை. இவ்வளவு தான். இப்போ நான் ஒரு என்ன ஆல்ரெடி இருக்கிறேன், அவிச்சமா அரிசி எல்லாம் இருக்குது. அதனால தான் பெருசாக வாங்கலை. கடலையும் கோப்பியும் முடிஞ்சது மட்டும் வாங்கினேன். மிச்சம் உளுந்துகள், இட்லி ரைஸ் எல்லாம் இருந்தது. இது எங்களுக்கு ஒரு ஒன் மந்த் அல்லது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துக்கு மேலே காணும் எங்களுக்கு. இதுகளெல்லாம் நான் சமாளித்து கொள்ளுவேன். இவ்வளவு தான் இன்றைக்கு தமிழ் கடையில் வாங்கின பொருட்கள் மொத்தமாகவே நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இவ்வளவு வந்து மொத்தமாக அறுபத்தி எட்டு முப்பது. இந்த நூடுல்ஸ் பேக்கெட் பிறகு தான் பில் போட்டவை, அது பதிமூன்று ரூபா. மொத்தமாக எண்பத்தொரு பவுண்டு கிட்ட. இவ்வளவும் தமிழ் கடை பொருட்கள் தமிழ் கடையில். நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் டூ நான் மீன் மீன் காட்ட போகிறேன். வெயிட் பண்ணி பாருங்கோ.